நமது நாட்டில் நள்ளிரவில் எத்தனை மணிக்கு தூக்கம் வரவில்லை என்று வெளியே வந்தாலும் ஏதேனும் ஒரு தெருமுனையில் யாரேனும் ஒரு ஆள் சைக்கிளில் டீ விற்று கொண்டிருப்பதை பார்க்க முடியும். நமது நாட்டிற்கும் டீக்கும் இவ்வளவு ஒட்டுறவு இருந்தாலும் டீயை கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள். ஆயினும் கூட மூட்டை தூக்கும் தொழிலாளி முதல் ஐடி பணிபுரியும் டீம் லீடர் வரை இந்தியாவில் டீக்கு அடிமையாக உள்ளனர். இப்போது நாம் ஆரோக்கியத்திற்கு புத்துயிர் அளிக்கும் இந்தியாவின் சில ஸ்பெஷல் தேநீர் வகைகளை பற்றி பார்ப்போம். ஏலக்காய் டீ. தினமும் காலையில் ஏலக்காய் டீ குடிப்பது உடல் நலத்திற்கு நல்லது. இது செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. தலைவலி மற்றும் வயிற்றுவலி பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வளிக்கும். லவங்கப்பட்டை டீ. லவங்கப்பட்டையில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பது பெரும்பாலானோருக்கு தெரிவதில்லை. இது கொழுப்பு அதிகம் கூடாமல் தடுக்க உதவுகிறது. வெயில் அதிகமாக இருக்கும் காலத்தில் இலவங்கப்பட்டை டீ குடிப்பது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. குங்குமப்பூ டீ. பொதுவாக குங்குமப்பூவை பாலில் கலந்துதான் பருகுவார்கள். ஆனால் இதை டீயாகவும் பருகலாம். இது புற்றுநோய் காரணிகளை அழிக்கும் குணம் கொண்டது மற்றும் இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதய கோளாறுகளை குறைக்க உதவும். சீரக டீ. கோடை காலத்தில் தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் சீரக டீ பருகலாம். இது நல்ல தூக்கம் தரவல்லது மற்றும் உடலை இலகுவாக்கும் தன்மையுடையது. தூக்கமின்மைக்கு இது ஒரு சிறந்த மருந்து என்றும் கூறப்படுகிறது. சீமை சாமந்தி டீ. செரிமானத்தை சீராக்கும் தன்மையில் சீமை சாமந்தி டீயை விட சிறந்த பொருள் வேறொன்றும் இருக்க முடியாது. மற்றும் இது பதட்டம், மன அழுத்தம் விலக உதவும். கருவளையம் போன்ற சருமம் சார்ந்த கோளாறுகளுக்கும் சீமை சாமந்தி டீ நல்ல முறையில் பயனளிக்கும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.